பிரண்டை அப்படின்னு சொல்கிற மூலிகை செடி வந்து எல்லாருமே பார்த்துருக்கோம் இப்போது காய்கறி கடைகளில் இருந்தாலும் சரி இல்லை கிராமங்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பார்த்துருக்கோம் அதோடய ஷேப்பே நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்கோ அது ஒன்றுக்கு ஒன்று கனெக்டு மாதிரி தான் இருக்கும் இப்போ வந்து ஒரு செயின் எப்படி ஒன்று கொன்று கனெக்டாக இருக்கோ அந்த மாதிரி ஒன்று அது கரெக்டாக ஜாயின்டாகி தான் போகும் அந்த மாதிரி மனிதனுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று இப்போ ஜாயின் பெயினாக இருந்தாலும் சரி இல்லை நரம்பு முடிச்சுகளில் வர வழிகளாக இருந்தாலும் சரி எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப மருத்துவத்தன்மையான ஒரு மூலிகை அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம் நம்ம பார்த்துருக்கோம் பொங்கல் கொண்டாடும்போது வாசலில் பிரண்டை வைப்பது இப்படி நம்ம வாசலில் கட்டி வைக்கும்போது இதில் காற்று தட்டி நம்ம உடம்பில் விழும்போது வியாதிகள் நீங்கும் அப்படின்னு தான் பழைய காலத்துலேயே சொல்லி கேள்விப்பட்டிருந்தது பலவித வெரைட்டியில் பிரண்டை இருக்குது ஓலப்பிரண்டை முப்பிரண்டை புளிப்பிரண்டை சதுரை பிரண்டை அந்த மாதிரி இப்போ நம்ம நார்மலாக எது பயன்படுத்தும் நம்ம கடையில் நம்ம காய்கறி கடையில் நம்ம என்ன கிடைக்கும் அதுதான் பயன்படுத்தும் அது எப்படி நமக்கு உணவில் சேர்க்குறது இல்லை நம்ம மருத்துவ குணத்துக்காக நமக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்கிறேன் ஒரு சிலருக்கு எலும்பு சந்திப்புகளிலும் நரம்பு முடிச்சுகளிலும் வாயுக்களின் சீற்றத்தால் தேவையற்ற நீர் தங்கிவிடும் அவர்களுக்கு முது மற்றும் கழுத்து ஒலி தாராளமாக இருக்கும் இவருக்கும் பிரண்டை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும் பிரண்டாயில இருக்கிற கால்சியம் அந்த மாதிரி சூரிய கதிர்கள்ல இருந்து நமக்கு டைரக்டா கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி இது ரெண்டும் சேரும் போது நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் டெபிஷியன்சியை நமக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம் அதனால நம்ம ஒரு வாரத்துல ரெண்டு வாட்டி ஆகுது பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி ஜாயின் பெயின் இருக்கிறவங்களுக்கு அது மட்டும் கிடையாது செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவருக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று செரிமான சக்தி அதிகரிக்கிறதுக்கு இது ஹெல்ப் ஆகும் அந்த மாதிரி பைல்ஸ் மூலவியாதி இருக்கிறவங்களுக்கு இது குணமாவதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று உடலில் கொழுப்பு சத்துக்கள் நிறைஞ்சவர்களுக்கு இரத்த குழாய்கள் கொழுப்புகள் படித்து இரத்த ஓட்டத்தின் வேகத்தை குறைக்கும் அதனால் இருதயத்துக்கு தேவையான இரத்தம் செல்வதை தடைப்படுகிறது இதனால் என்ன ஆகும் பிபி இன்க்ரீஸ் பண்ணும் பிபி இன்க்ரீஸ் பண்ணும்போது ரத்தம் கரெக்டான அளவுக்கு ஃப்ளோ ஆகாது ஹிருதயத்தோட வாழ்வுகளுக்கு பிரச்சனைகள் வரும் இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு நம்ம இரத்த குழாயில் இருக்கிற கொழுப்புகள் நீக்கிறதுக்கும் பிறண்டாய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும் நமக்கு அந்த மாதிரி பெண்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மூலிகை பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகு வலி இடுப்பு வலி அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கும் இது மருத்துவமாக பயன்படுத்தலாம் நம்ம நார்மலாக எப்படி துவையல் செஞ்சு சாப்பிடுமோ அந்த மாதிரி நமக்கு இதை பயன்படுத்திக்கலாம் பிறண்டை உடலில் உள்ள தேவையற்ற நீர்களை வெளியேற்றுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும் இப்போ வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டால் எலும்பு உடஞ்சிருக்கு அப்படின்னா பிறண்டை நம்ம வாரத்தில் ஒரு மூணு வாட்டியாவது துவையல் செஞ்சு சாப்பிட்டால் உடம்பில் ஒடிஞ்சிருக்கிற அந்த எலும்பு ரொம்ப கூடிய சீக்கிரம் சரியாகிறதுக்கும் அந்த ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும் பிறண்டாய் வந்து நம்ம மருத்துவ குணம் அதிகம் இருக்கிறதுனால நம்ம அப்படியே பயன்படுத்த போகிறதில்ல இதில் அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஆவது நம்ம புளி இதுக்காக பயன்படுத்தும் அது கூட சின்ன வெங்காயம் வத்தல் மிளகு இந்த வகைகள் எல்லாமே சேர்த்து தான் நம்ம பயன்படுத்தும் அந்த மாதிரி இதை துவையல் செய்யும்போது நம்ம கையில் எங்கேயாவது டச் ஆயிடுச்சுன்னா அங்கேயெல்லாம் அரிக்கும் இல்லை நம்ம இந்த பிரண்டை அப்படியே சாப்பிட்டாலும் சமையல் செஞ்சு அதில் புளி எதுவும் சேர்க்காமல் சாப்பிட்டாலும் நம்ம தொண்டையெல்லாம் அரிக்கும் அதனால என்ன பண்ணோம் துவையல் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம அதில் கொஞ்சமாவது புளி சேர்க்கறது ரொம்ப நல்லது கால்சியம் சத்துக்கள் உடம்புக்கு தேவையான அளவுக்கு இந்த பிரண்டாயில் இருந்து கிடைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் வயசானவங்களுக்கு இருக்கும் முதுகு வலி ஜாயின் பெயின் எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப சிம்பிளாக நமக்கு இதனால சால்வ் பண்ணிக்கலாம் ஒரு வாரத்தில் மூணு வாட்டியாவது இது துவையல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது ஜாயின் பெயின் இருக்குது முதுகு வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் இது பயன்படுத்தக்கூடாது ஒரு வாரத்தில் ரெண்டு வாட்டி இல்லாட்டி மேக்சிமம் மூணு வாட்டி அதுக்கு மீதாக சாப்பிடக்கூடாது சாப்பிடும்போதும் ரொம்ப அதிகம் எல்லாம் சாப்பிடக்கூடாது கொஞ்சமாக நம்ம எவ்வளோ நார்மலாக சாப்பிடும் அந்த அளவுக்கு நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் போகுது இப்போ எந்த மருத்துவம் இருந்தாலும் சரி அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாராளமாக நம்ம உள்ளே எடுத்தால் கூட அது நல்லது கிடையாது ரொம்ப ஈஸியாக நமக்கு இதை நம்ம வீட்டில் வளர்க்கலாம் முதல்ல ஒரு வாட்டி மட்டும் நம்ம காய்கறி வாங்குகிற கடையில் இருந்து வாங்கி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு அதோட ஒவ்வொரு ஜாயிண்டில் நம்ம பார்த்தா அங்கே அதோட வேர் இருக்கும் இது எடுத்து நம்ம ஒரு பாலித்தீன் பேக்லேயோ இல்லை மண் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அங்கே மண்ணில் நம்ம ஒரு வாட்டி சொருவி விட்டால் போதும் இருந்து நார்மலாக அந்த செடி நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு மூணு வாரத்துலேயே வளர்ந்துடும் இனி மாடிக்கு மீத்த தங்குறவங்களுக்கு கூட இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம் ஒரு பேக்லேயோ ஏதோ கொஞ்சம் ஒரு போலித்தீன் கவர்லையோ ஏதோ கொஞ்சம் மண்ணு ஃபில் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அங்கே சொருவியாக போதும் நம்ம தேவையான அளவுக்கு இருந்து வளர்ச்சி வந்துடும் அந்த மாதிரி இதுக்கு ரொம்ப அளவுக்கெல்லாம் தண்ணி தேவையில்லை இப்போ ஒரு ரெண்டு நாள் ஒரு வாட்டியாவது ஒரு கிளாஸ் தண்ணி உங்களால் ஊற்றிட முடியாத கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இது வீட்டுக்கு மீதே ஆகிடுச்சு இல்லை கீழே ஆயிடுச்சு எங்கே ஆனாலும் உங்களுக்கு இது வளர்த்திக்கலாம் நம்ம வாசலில் இருந்தால் கூட அங்கே இருந்து வர காத்தடித்தாலே நம்ம உடம்புக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடச்சிடும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம் மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் தேங்க்யூ